இப்போ நீங்கள் வந்து திடீர்னு வந்து நீங்கள் கவர்னர் பதவி வந்துட்டாங்க, ஐயோ அம்மா கவர்னர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? தூத்துக்குடியில் தோக்கும் போதே இவனுக்கு நமக்கு கவர்னர் பதவி கொடுத்தானுங்க, தென் சென்னையில் தூக்கணும் தோத்தோம்னா நமக்கு ஜனாதிபதி பதவி கொடுப்பாங்கன்னு நினைப்பாங்க அக்கா tamilisai.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, நீங்களே சொல்லுங்கள். தூத்துக்குடியில் வந்து தோத்தாங்கல்ல, அப்போ எப்படி இதை வந்து ஆள் அதுவும் 2 கவர்னர் பதவி கொடுத்தாங்க சொல்லுங்கள், கொடுத்தாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், தோத்தாங்க. தெலுங்கானா, புதுச்சேரி. புதுச்சேரியில் பவர் வேற,
தென் சென்னையில் தோப்பாங்க, ஜனாதிபதி பதவி வாங்குவாங்க, பார்க்கலாமா? kanimozhi எதிர்த்து நரேந்திர மோடி நின்னாலும் தோப்பாரு, பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஃபீல்டு ஒர்க் வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரு முகாமிட்டு களப்பணின்றது மிக்ஜாம் புயலில் வந்து kanimozhi தாண்டி கிடையாது சார் தமிழ்நாட்டில்.
இல்லை ஃபுல்லாகவே 2 மாதம் அங்கே தான் இருந்தாங்க.
நான் சொல்கிறேன் சார், நான் தான் விட்னஸ், நான் தான் விட்னஸ்.
எக்ஸாம்பிள் தென் மாவட்டம்
இப்போ கேண்டிடேட்னா 21ல் ஒரு 2-3 மிஸ் ஆகும் சார், மீதி அடிப்பாங்க.
திமுக போட்டியிடக்கூடிய 21 தொகுதியில்
16, 17 வரைக்கும் அடிப்பாங்க, 18 வரைக்கும் அடிப்பாங்க. இப்போ புரியுதுங்களா? இங்கே களப்பணி இருக்கு. நான் இப்போ kanimozhi வந்து பார்த்தீங்கன்னா அங்கே களப்பணி ஸ்ட்ராங்காக இருக்குது, பண்ண முடியல. இவங்க களப்பணி சேத்துல சகஜம் கால் வைக்காம நெயில் பாலிஷ் போட்டிருந்தாக்கா இப்போ தொகுதி உள்ள நுழைய முடியல. சொல்லுங்கள் சார், தமிழ் சேலை தொகுதி உள்ள நுழைய முடியல. என்ன ஆக்குன்னு சொன்னார் ராதிகாவை எம்பி ஆக்குவார் படம் மாதிரி தேவயானியே.
எம்பி ஆக்குவேன். சூரியவம்சம் படம் மாதிரி எம்பி ஆக்குவேன். அவங்க கலெக்டர் ஆக்குன படத்தில் இங்கே வந்து என்னுடைய ரியல் லைஃப்பில் வந்து என்னுடைய மனைவி வந்து எம்பி ஆக்கணும்.
ம் ம் நாட்டாமையில் வந்து டீச்சரை என்ன ஆக்குனார்?
புரியலைங்க,
நாட்டாமையில் டீச்சரை என்ன ஆக்குனாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுவோம். ஃபோன் போட்டு கேளுங்க சரத்குமார். நாட்டாமை படத்தில் டீச்சரை என்ன ஆக்குனார்?
இது என்ன கேள்வி,
தூக்கில் தொங்கிட்டாங்க டீச்சர். அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா இழுபறியில் இருக்கிறாரு. அண்ணாமலை ஜெயிச்சிருவார், மிஷின் கை கொடுக்கும், சரிங்களா?
என்னங்க சொல்கிறீங்க?
ஜெயிச்சிருவார் சார், அண்ணாமலை ஜெயிச்சிருவார் சார். போராடி எப்படியோ உருண்டு பிறண்டு ஜெயிச்சிருவார்.
சரி, பாஜக அவங்களும் தோற்று போயிட்டாங்கன்னா 40-40 அவங்களும் சைபர் ஆயிட்டாங்கன்னா
இவங்க வர வாய்ப்பு இல்லை சார். 4 தொகுதி வரும் சார். நான் சொல்கிற மாதிரி நீங்களும் நானே இப்போ சொல்கிறேனே சார்.
ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்கா?
அதே பேரில் வந்து பன்னீர்செல்வம் பேரில் நிற்க வச்சு எப்படி இருந்தாலும் அவர் தோக்க தானே போகிறார். இதுக்கு ஒரு இந்த மாதிரிலாம் ஒரு சதி தேவையா? இந்த மாதிரி சவால்லாம் தேவையா? எப்படி இருந்தாலும் தோக்க போகிறாருங்க அவர். படு தோல்வி அடையணுன்ற என்ன எப்படி சார் ஜெயிக்க முடியும்?
இன்கேஸ் ஜெயிச்சிட்டாருன்னா? cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு che Guevara jaishankar அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் குகன், நலமாக இருக்கேன்.
இப்போ பாமக வந்து பாஜக கூட்டணியில் வந்து 10 சீட்டை வந்து வாங்கிட்டாங்க. இந்த 10 இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே தொகுதிக்கு உட்பட்டு ஒரு அறிமுக நபர்களாக வந்து நிறுத்தியிருக்காங்க. குறைஞ்சது எவ்வளோ ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க சௌமியாக இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதி மக்கள் நம்ம வீட்டு மருமகள்னு சொல்லிட்டு வாக்களிப்பாங்க.
ஆமாம்,
மீதி ஆமாம் ஆமாம், மீதி எல்லாம் தோக்கும்.
தருமபுரியில்
அவங்களும் தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து மீதி எல்லா தொகுதியும் தோக்கும். அவருக்கே தெரியும், டாக்டர் ஐயாவுக்கே தெரியும்.
அன்புமணிக்கு தெரியும்.
tamilisai.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் ஓட்டை பிரிப்பாங்க, கண்டிப்பாக ஓட்டை பிரிப்பாங்க.
ஓகே ஓகே,
அக்கா போராடி பிரிக்கும். அது யாருக்கு வந்து சாதகமானா ஜெயவர்தனும் சாதகமாகும். ஏடிஎம்கேல ஜெயவர்தனும் சாதகமாகும். ஏன்னா அண்ணன் ஜெயக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம், ஒரு கருமாதி, ஒரு சாவு, ஒரு இழவு விட்டது கிடையாது, எல்லாத்துக்கும் போயிருக்கிறார் அட்டன் பண்ணுறதுல.
அட்டன் பண்ணிட்டாரு.
அப்போ அதெல்லாம் வீணாயிடுமா? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து திடீர்னு வந்து நீங்கள் கவர்னர் பதவி வந்துட்டாங்க, ஐயோ அம்மா கவர்னர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அக்காவும் அந்த மகிழ்ச்சியை எடுத்துப்பாங்க. தூத்துக்குடியில் தோக்கும் போதே இவனுக்கு நமக்கு கவர்னர் பதவி கொடுத்தானுங்க, தென் சென்னையில் தூக்கணும் தோத்தோம்னா நமக்கு ஜனாதிபதி பதவி கொடுப்பாங்கன்னு நினைப்பாங்க அக்கா tamilisai.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
ஆமாங்க ஆமாங்க, நீங்களே சொல்லுங்கள். தூத்துக்குடியில் வந்து தோத்தாங்கல்ல, அப்போ எப்படி வந்து ஆள் அதுவும் 2 கவர்னர் பதவி கொடுத்தாங்க சொல்லுங்கள், கொடுத்தாங்கல்ல.
ஆமாம், தோத்தாங்க. தெலுங்கானா, புதுச்சேரி. புதுச்சேரியில் பவர் வேற.
தென் சென்னையில் தோப்பாங்க, ஜனாதிபதி பதவி வாங்குவாங்க. பார்க்கலாமா?
சரி பார்ப்போமே, பார்ப்போம்.
பார்க்கலாமா? பார்ப்போம். அப்போது அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் நடக்கும். தமிழ் சார் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தோப்பாங்க.
எல்லாம் நடக்கிற கதைங்க.
ஏன்னா அங்கே வெள்ளம் மிக்ஜாம் புயலில் வெள்ளம் புயல் நிவாரணம் வந்து, அதாவது என்ன கேட்டால் கடுமையாக வந்து சேரும் சகதியமாக இருக்கும்போது அதில் காலை வைக்கவே இல்லை. அந்த நேரத்தில் நெயில் பாலிஷ் போட்டிருந்தாங்க. யார்? தமிழச்சி தங்கபாண்டியன். இப்போ தொகுதி உள்ள நுழைய முடியல. ஏன்? இப்போ புரியுதுங்களா? அதே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறாங்க. kanimozhi எதிர்த்து நரேந்திர மோடி நின்னாலும் தோப்பார், பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஃபீல்டு ஒர்க் வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு மாதம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முகாமிட்டு களப்பணின்றது மிக்ஜாம் புயலில் வந்து kanimozhi தாண்டி கிடையாது சார் தமிழ்நாட்டில்.
இல்லை ஃபுல்லாகவே 2 மாதம் அங்கே தான் இருந்தாங்க.
நான் சொல்கிறேன் சார், நான் தான் விட்னஸ், நான் தான் விட்னஸ்.
மிக்ஜாம் புயலாக தென் மாவட்ட புயலாக இருக்கட்டும்,
ஆமாம், சென்னையாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், யாருமே எந்த எம்பியும் வந்து களத்தில் இறங்கவே கிடையாது.
சவுத் சைடு வெள்ளமாக இருக்கட்டும்,
மற்ற எம்பிகளும் நீங்கள் எடுத்துங்க, சிட்டிங் எம்பி எத்தனை பேர்? ஏன் பாதி பேர் வந்து ஸ்டாலின் வந்து விட்ரா பண்ணிட்டு பாதி பேர் புது ஆளை போட்டிருக்காரு சொல்லுங்கள். ஏன் புதிய வாய்ப்பு கொடுக்கணும் மட்டும் கிடையாது, இவங்கெல்லாம் வந்து தேர்தல் சார் வாய்ப்பு மட்டும் கிடையாது சார்.
இல்லை புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால 11 பேர் நிறுத்துறோம் அப்படிங்கிறாரு.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல், அதாவது வெள்ள நிவாரணம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வெடிக்கவங்களாம் போட்டாலும் தோப்பாங்கன்னு தெரியும். இப்போ நான் கேட்குற தருமபுரியில் செந்தில்குமார்ட்ட கொடுத்தா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? தோப்பார், கெட்ட பேர் சார் தொகுதியில். அதையும் பார்ப்பாங்கல்ல. நீங்கள் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது மட்டும் கிடையாது சார்.
இல்லை நிறைய நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு.
நான் மீண்டும் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ உதாரணத்துக்கு சில பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் கொடுத்துருக்காங்க, வேலூரில் கொடுத்துருக்காங்கன்னா தோக்கிறாரு ஜெயிக்கிறாருன்னா அந்த துரைமுருகன் ப்ரெஷர், துரைமுருகனுக்காக கொடுக்கப்பட்டது தான் அது.
எல்லாம் வேற ஆள் தான் மாற்றிருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக இங்கே பொன்முடி மகனை கொடுக்கணும், கண்டிப்பாக போட்டால் வராதுன்னு தெரியும் சார். இங்கே வெற்றி தோல்வி தான் முக்கியம் சார், யாருன்றது முக்கியம் கிடையாது. ஆனால் வேறு வழி இல்லாமல் கொடுக்குறாங்க 1 2 தொகுதி. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ கேட்டால் 21 தொகுதியில் ஒரு 2 3 தொகுதி ஒன்றா மிஸ் ஆகும், 2 3.
இந்த டைம்
ஆமாம்மா, ஏன்னா டிஎம்கே அடிக்கும் மீதி. நான் சொல்ல கூட்டணி சொல்ல 21 தொகுதி திமுக மட்டும் சொல்கிறேன். திமுக 21 கேண்டிடேட்னா 21ல ஒரு 2 3 மிஸ் ஆகும் சார்.
திமுக போட்டியிடக்கூடிய 21 தொகுதியில்
மீதி அடிப்பாங்க, 16 17 வரைக்கும் அடிப்பாங்க, 18 வரைக்கும் அடிப்பாங்க. இப்போ புரியுதுங்களா? இங்கே களப்பணி உனக்கு நான் இப்போ kanimozhi வந்து பார்த்தீங்கன்னா அங்கே களப்பணி ஸ்ட்ராங்காக இருக்குது, பண்ண முடியல. இவங்க களப்பணி சேத்துல சகஜம் கால் வைக்காம நெயில் பாலிஷ் போட்டிருந்தாக்கா இப்போ தொகுதி உள்ள நுழைய முடியல. சொல்லுங்கள் சார்.
tamilisai தொகுதி உள்ள நுழைய முடியல, தயாநிதி மாறன் தொகுதி உள்ள நுழைய முடியல. வெறும் நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசிட்டீங்கன்னா மட்டும் போதுமா? தேசிய பிரச்சனை பேசிட்டா போதுமா? நான் கேட்குறேன். களத்தில் வேலை செய்யணும். களப்பணி செய்கிறதுக்கு இங்கே ஆள் இருக்கிறாங்க சார். திமுகவில் பூத்தில் உட்காரத்துக்கு ஆள் இருக்கிறாங்கல்ல. பூத் கமிட்டிலாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுங்களா? 3 சென்னையுமே அதுதான் அங்கே பலமே. வினோஜ் பி செல்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்ட மேரி பிஸ்கட் மாதிரி ஆகிடுவார் தயாநிதி மாறன். இது உண்மை. இங்கே ஒருத்தர் மட்டும் சுதந்திரமாக போவார். 40 தொகுதி யார் சொல்ல போகலாம், கண்டுபிடிச்சி சொல்ல போகலாம்.
seeman அவர்கள்.
இப்போ புரியுதுங்களா? ஏன் சீமானால் நிற்க முடியாதா ஒரு தொகுதியில்? யாராவது வந்து கேட்பாங்களா, ஏங்க நீங்கள் நிற்கிறீங்கன்னு கேட்பாங்களா?
இல்லை, அவர் சட்டமன்றத்தில் நின்று ஆட்சி பிடிக்கணும்னு மெயினாக இருக்காரு.
சார் சட்டமன்றம் நான் சொன்னேன், நின்னா இருங்க நின்னா யாராவது வந்து இல்லைங்க இந்த ஏதாவது ஒரு 40 தொகுதியில் வந்து seeman நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், யாருங்க நிற்கிறீங்கன்னு யாராவது கேள்வி கேட்க போகிறாங்க?
இங்கே வந்து கட்சிக்காரங்களா அங்கே பேச ஆரம்பித்தானே நிற்கிறாரு.
கிடையாது. இப்போ புரியுதுங்களா? தலைவர் என்ன, தலைவர்னா ஒரு பொறுப்பு இருக்குது சார், ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது, கட்சியை சுமக்கிற பொறுப்பு இருக்குது தலைவர்னா. புரியுதுங்களா? சும்மா கிடையாது. முதல்ல அப்பட்டமான ஒரு பொதுநலன் வேணும். ஒரு யோசிக்க வேணாமா ஒரு தலைவர்கள் யாராக இருக்கட்டும், அது டாக்டர் ஐயாவாக இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், அது திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது அண்ணாமலையாக இருக்கட்டும், ஒரு நாமளே இங்கே நிற்கும் போது என்ன மாதிரி சிக்கல் இருக்கும்? ஒரு சட்டமன்றமாக தான் பிரச்சனை இல்லை குகன். ஒரு சின்ன தெரு 5 தொகுதிகள் சேர்ந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 5 அல்லது 6 தொகுதிகள் சேர்ந்து ஒரு பாராளுமன்றம்னா பெரிய சுற்றுவட்டம் ஜாஸ்தி, பரப்பளவு அதிகம். அப்போ நீங்கள் உங்களுடைய கவனம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும், நீங்களே நிற்கிறதுங்க. இதே ஒரு சட்டமன்றம்னா கூட பிரச்சனை கிடையாது, ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு நமக்கு நம்ம மற்ற தொகுதிக்கு போயிடலாம். இப்போ புரியுதுங்களா? இதுதான் சிக்கல்ன்றேன்.
இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து சில நாகரிகமான வார்த்தைகளை வந்து கடைபிடிக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து பொதுவாக வைக்கப்படுது. ஒரு பக்கம் செங்கலை காமிச்சுங்க பாருங்க பல்ல காட்டுறாரு அப்படின்னு சொல்லி, நான் பல்ல காட்டினேன் இவர் எதை காட்டுறாருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கூட்டணிக்கு வந்து அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது, உருவிட்டு இருந்தாங்க அப்படின்னு அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வாடா போடா அப்படின்னு ஒரு பக்கம்.
சும்மா சொல்லுங்கள் சார்.
இதெல்லாம் எங்கே கொஞ்சம் நாகரிகம் தவறுகிறார்களா தலைவர்கள்?
நான் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வம்ச வழியாக வர்றது தானே சார். இவங்ககிட்ட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் நம்ம? பொதுவாக நம்ம இப்போ நானும் பார்த்து தான் இருக்கிறேன். இவங்க வந்து கள்ள கூட்டணின்றாங்க, கள்ள காதல்ன்றாங்க. அவர் வந்து என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா வந்து எடப்பாடி பெரிய கவுண்டர் ஏதாவது கொடுப்பாருன்னு பார்த்தோம். இவர் வந்து அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா கள்ள கூட்டணி, ஸ்டாலின் சொல்கிறாரு இது வந்து கள்ள கூட்டணி கள்ள உறவு அப்படின்றாரு. அவர் வந்து கள்ள காதல்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டார். யார்? உதயநிதி. சரி, இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த எடப்பாடி வந்து ஏதோ ஒரு கண்ணியமான ஏதோ ஒரு படத்தை காட்ட போகிறாரு. நானும் பயந்துட்டேன் குகன். ஒரு படத்தை பார்த்துட்டு இது பாருங்கள், ஒரு படத்தை காமிச்சு இது பாருங்கள், இவர் வந்து நம்மளை வந்து கள்ளக்காதல் கள்ள கூட்டணி சொல்கிறாங்க, இதை பாருங்கன்னு சொல்லி காட்டினார். என்னடா படம், நான் கூட பயந்துட்டேன். என்ன கேட்டால் ஏற்கனவே அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாலியல் ஜல்சா கட்சின்னு தானே பேரே இருக்குது. இவர் ஏதோ ஒரு ஃபோட்டோ கட்டுறாரு, என்னடா இருக்குன்னு பார்த்தா ஒரு பிரதமரும் ஒரு முதலமைச்சரும் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு முதலமைச்சரும் பிரதமரும் இருக்கிற ஃபோட்டோ காமிச்சு இதுதான் கள்ள உறவு கள்ள காதல் சொல்கிறாருன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை, தலையில் முழுசும் வந்து களிமண் தான் இருக்குன்னு அர்த்தம். எடப்பாடி தலையில் சொல்கிறேன்.
radhika sarathkumar அவர்கள் விருதுநகர் தொகுதியில் வந்து போட்டிடுறாங்க. உங்களுக்கே தெரியும், கட்சியெல்லாம் இணைச்சிட்டாங்க.
ஜெயிச்சிருவாங்களா? ஜெயிச்சிருவாங்களா? ஜெயிச்சிருவாங்களா?
இல்லை, இப்போ வந்து sarathkumar அவர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு, அங்கே பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து radhika sarathkumar அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்களிடம் வாக்கு சேகரிக்கும் போது நான் அந்த தொகுதியில் தான் இருப்பேன், என்னை வந்து நீங்கள் சென்னையில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கருதாதீங்க, நான் அந்த தொகுதியில் தான் இருப்பேன், ஜெயிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்கள், எப்போ இருந்தாலும் சொல்லுங்கள், எந்த நேரத்திலையும் நிறைவேற்ற தர நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதே சமயம் sarathkumar அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வெளியூர்லேருந்து வந்துட்டாங்க வேட்பாளர் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஆஃபீஸ் இங்கே போட்டிருக்கோம், ஆஃபீஸ் அட்ரஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம், இங்கே உட்காந்துருக்கிற எல்லோருமே வந்து எதிர்காலத்தில் அமைச்சர்களாக எம்எல்ஏக்களாக வருவாங்க, அவங்கள்ட்டையும் அட்ரஸ் கொடுத்துட்றோம், நீங்கள் என்ன இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம், ஆஃபீஸ் அட்ரஸில் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்னொன்று சொன்னார், அதை விட்டீங்களா நீங்கள்?
என்ன விட்டுட்டேன்?
என்ன அக்கௌண்ட் சொன்னார்? ராதிகாவை எம்பி ஆக்குவார் படம் மாதிரி தேவயானியே.
எம்பி ஆக்குவேன், சூரியவம்சம் படம் மாதிரி எம்பி ஆக்குவேன், அவங்க கலெக்டர் ஆக்குனேன் படத்தில், இங்கே வந்து என்னுடைய ரியல் லைஃப்பில் வந்து என்னுடைய மனைவி வந்து எம்பி ஆக்கணும்.
ம் ம் நாட்டாமையில் வந்து டீச்சரை என்ன ஆக்குனார்?
புரியலைங்க,
நாட்டாமையில் டீச்சரை என்ன ஆக்குனாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். ஃபோன் போட்டு கேளுங்க sarathkumar. நாட்டாமை படத்தில் டீச்சரை என்ன ஆக்குனார்?
இது என்ன கேள்வி?
தூக்கில் தொங்கிட்டாங்க டீச்சர் நாட்டாமை படத்தில் தொங்க விட்டாங்க.
ஓகே,
யாரால சொல்லுங்கள், சொல்லுங்கள் சார், யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் சார்.
பொன்னம்பலம் என்கிற வில்லன்.
யாரால தூக்கில் தொங்க விட்டாங்க? யாரை? டீச்சரை. யாரால யாரால தொங்க விட்டாங்க? அதுக்கு யார் காரணம்?
ஏன் அது ஒரு கதைங்க.
இப்போ தெரியுது இல்லை கதை. அந்த கதையை கொண்டு வந்து நிஜமாக கூடாது. நான் வந்து தேவயானியை வந்து கலெக்டர் ஆக்கினேன், ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா எம்பி என்ன அவ்வளோ இதுவாக இருக்கு தெரியுதா உங்களுக்கு? எம்பி பதவினா ஒரு யோசனை வேணா, மூளை இல்லாமல் பேசக்கூடாது. ஒரு ஒரு படத்தை எடுத்து பேசலாமா? I love இந்தியாவில் nagma என்ன நாங்கள் இப்போ nagma எப்படி இருக்கிறாங்க இப்போ? எங்கே இருக்கிறாங்க? இவராலேயே இங்கே தமிழ்நாடு விட்டு ஓடி போயிட்டாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் ஒன்றும் விசாரிச்சு தெரிஞ்சுங்க. இப்போ புரியுதுங்களா? லூஸ்தனமாக பேசக்கூடாது. எம்பின்றது சாதாரண கிடையாது. விருதுநகரில் காமராஜரை தோக்கடிச்ச தொகுதி அது, புரிஞ்சுங்க. யார யார காமராஜரே தோக்கடிச்ச தொகுதி, புரிஞ்சுங்க.
காமராஜர் சட்டமன்றத்தில்
ராதிகாலாம் சுண்டக்கா, புரியுதுங்களா? மக்கள் முடிவு பண்ணுவாங்க, அது யாராக இருக்கட்டும். நான் சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிற்க வச்சதுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு காரணம்.
என்ன காரணம்?
ஒன்று, இவர் வந்து நாடார் sarathkumar, அந்த அம்மா நாயுடு. ஸோ நாயுடு ப்ளஸ் நாடார் ரெண்டும் ஒன்றாகணும்னு சொல்லிட்டு வாக்கு அடிச்சிருவாங்கன்றதுக்காக தான் கொண்டு போய் அங்கே நிற்க வச்சது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியல, வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன்னு கேட்டால் நாயுடு, புரியுதுங்களா?
ஓகே ஓகே,
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இழுபறியில் வேணா மாணிக் தாக்கூர் ஜெயிச்சிருவார். ஏன்னா மாணிக் தாக்கூர் ஏற்கனவே ஜெயித்தவர், வைகோவை தோக்கடிச்சவர்.
2 முறை எம்பி 2009.
போதுமா? இதுக்கு மேலே விளக்கம் தேவையில்லை.
இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஏதாவது சரத்குமார் வளர்னார்னா நம்ம அதை பற்றி பேசுவோம். அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா இழுபறியில் இருக்கிறாரு. அண்ணாமலை ஜெயிச்சிருவார், மிஷின் கை கொடுக்கும், சரிங்களா?
என்னங்க சொல்கிறீங்க?
ஜெயிச்சிருவார் சார், அண்ணாமலை ஜெயிச்சிருவார் சார். போராடி எப்படியோ உருண்டு பிறண்டு ஜெயிச்சிருவார். நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். இப்போ புரியுதுங்களா? ஒரு 4 தொகுதியில் வந்துடும் சார். கிருஷ்ணகிரி ஏதோ ஒரு தொகுதி, ஒரு 4 தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிதம்பரத்தில் கூட வந்துடலாம் மேபி, நான் சொல்கிறேன். எங்கள் அண்ணா, ஆமாம், சிதம்பரத்துலேயும் அண்ணா திமுகவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஜகவாக வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பாஜக வந்து யாருடைய வாக்கு பிரிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? திருமாவளவனுடைய வாக்கு பிரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதிமுக ஜெயிச்சிடும். இல்லை அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருமாவளவன் ஓட்டை பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஜெயிச்சிருவாங்க. இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது? 4 தொகுதியில் வந்துடும் சார் பிஜேபி. மாறு தட்டுவாங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வேஸ்ட்டு. டிடிவிலாம் ஒன்றுமே இல்லைங்க, நாங்கள் தாங்க, இவங்கெல்லாம் வேஸ்ட்டுங்க. இப்போ புரியுதுங்களா அவங்க கணக்கு என்னன்ட்டு? இந்த கட்சிகளையெல்லாம் பயன்படுத்தி புரியுங்களா ஒரு அணியாக உருவாக்கி இவங்க
சரி, பாஜக அவங்களும் தோற்று போயிட்டாங்கன்னா 40-40 அவங்களும் சைபர் ஆயிட்டாங்கன்னா?
வர வாய்ப்பு இல்லை சார். 4 தொகுதி வரும் சார். நான் சொல்கிற மாதிரி நீங்களும் நானே இப்போ சொல்கிறேனே சார், பொன் ராதாகிருஷ்ணன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிப்பார் சார். அங்கே நிச்சயமாக ஜெயிப்பார். ஒவ்வொருத்தரும் அவங்க பார்த்தா நயினார் நாகேந்திரன் அங்கே போராடுவார், கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவாங்க. அவங்களாம் இதெல்லாம் நான் தான் சொல்கிறேன், 4 வரலாம், கண்டிப்பாக வரும். அதுவே போதாதான்னு கேட்குறேன். இவங்ககிட்ட ஒரு 5 எம்பி வாங்கிக்கிட்டு 5 வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிப்போமா தோப்போமான்னு தெரியாமல் அது 5 வந்து பார்த்தீங்கன்னா எச் ராஜா இவங்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் வாங்கி தோத்துட்டு எதுக்கு? அதோட பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துப்போம், ஒரு அணியாக உருவானது அதுக்கு தானே. மூன்றாவது கட்சினா சொல்ல முடியல.
ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து சுயேட்சை சின்னத்தில் வந்து போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து 5 ஓபிஎஸ்கள் வந்து போட்டியிடுறாங்க. வேட்பு மனுக்களும் அவங்க எல்லாத்துலேயுமே வந்து ஜெயிச்சிட்டாங்க, அந்த பரிசீலனையும் ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சின்ன ஒதுக்க போகிறாங்க. ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்கா?
பாவம் தானே சார் அவர் இல்லை? எவ்வளோ ஒரு இந்த மாதிரி ஒரு உத்தி பாருங்கள். அதே பேரில் வந்து பன்னீர்செல்வம் பேரில் நிற்க வச்சு எப்படி இருந்தாலும் அவர் தோக்க தானே போகிறாரு. ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி இதுக்கு ஒரு இந்த மாதிரிலாம் ஒரு சதி தேவையா சொல்லுங்கள்? இந்த மாதிரி சவால்லாம் தேவையா? எப்படி இருந்தாலும் தோக்க போகிறாருங்க அவர். ரெட்டையில் இருந்ததுனாலும் பரவாயில்ல, ரெட்டையில அவர் போட்டியிட முடியாது. அதிமுக அந்த கருப்பு சோப்பு மூன்று வண்ணத்தையும் அவர் பயன்படுத்த முடியாது, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எப்படி இருந்தாலும் தோக்க போகிறாரு. அதில் என்ன அவ்வளோக்கா வந்து வன்மம்னு வந்து படுதோல்வி அடையணுன்ற ஒரு எண்ணம்.
இன்கேஸ் ஜெயிச்சிட்டாருன்னா
எப்படி சார் ஜெயிக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது சார். இருக்கும்போது ஏதாவது பண்ணியிருக்கணும். இருந்த ஒரு சீட்டு அதுவும் பிள்ளை கொடுத்தாச்சு. ஏதாவது எப்பயாவது ஒரு டீ கடைக்கு போய் ஒரு 10 பேர் டீயாவது வாங்கி கொடுத்துருக்கணும். ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்கள எப்போ எங்கே பிச்சுப்பாங்கன்னு சொல்லணும். இந்த தேர்தலுக்கு அப்புறம் அவங்களும் இருக்க மாட்டாங்க. இப்போவே இல்லைன்னு நினைக்கிறேன். யார் இருக்கிறாங்கன்னு தெரியல. புகழேந்தி ஒரே ஒரு ஆள் பாவம், அவர் தான் இப்போதைக்கு வந்து அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் அவருக்கு. யாருக்கு?
ஓபிஎஸ்
ஓபிஎஸ்க்கு. வேறு ஓட்டு கேட்கணுன்னா கூட அவர் தான் போய் போய் கேட்கணும். புகழேந்தி மட்டும்தான். எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சுல்ல. தர்மயுத்தம் ஃபினிஷ். ஓபிஎஸோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சார்.
ஒருவேளை ராமநாதபுரத்தில் தொடங்கிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
சார் வாய்ப்பே கிடையாது சார். நீங்கள் வேறு வாய்ப்பே இல்லை சார்.
மெஜாரிட்டி ஓட்டில் ஜெயிப்பாங்க. எந்த கேண்டிடேட் வேணால் எடுத்துக்க நீங்கள்.
ராமநாதபுரத்தில்.
ஆமாம், மூன்றாவது இடம் கிடைச்சாலும் கிடைக்கும். ஓபிஎஸ் இருக்கும்போது செய்யணும் குகன். அதிகாரத்தில் இருக்கும்போது, பதவியில் இருக்கும்போது செய்யணும். அப்போலாம் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு நீங்கள் வந்து சாதின்னு சொன்னால் கூட அவ்வளோ நான் இழிச்ச வேணாம். நான் கேட்குறேன், எல்லா சாதியிலையும் நான் கேட்குறேன். இருக்கும்போது நீங்கள் வந்து ஆனால் அணைக்கணும்ல, அப்போ விட்டுட்டீங்க. தேவையற்ற தர்ம யுத்தங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. தேதி நெருக்கத்தை சொல்லலாம்
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு 30 தான் வரும் அப்படின்னு.
சார். திமுக கூட்டணி இருக்கிறது நான் மீண்டும் சொல்கிறேன், 21 சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சீட்டு வேணால் வந்து நழுவ விடலாம் சார், மீதியெல்லாம் அடிப்பாங்க. கூட்டணி கட்சிகளில் தான் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிரச்சனை. இப்போ நானே கேட்குறேனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதி மதிமுக திருச்சி, வாய்ப்பே கிடையாது.
திருச்சி
ஒருத்தன் செத்தே போயிட்டான், சீட்டு கூட செத்து போயிட்டான். இத்தனை 3 தடவை எம்பியாக இருந்தோம். பதவியாசம் அந்த கட்சியில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இருக்கா இல்லையா? மதிமுக உருவான வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாது. அது பேசினா ஒரு தனியாக இன்னொரு 2 மணி நேரம் பேசலாம், சரிங்களா? அப்படியே வாரிசு அரசியலை எதிர்த்து அப்படியே பொங்கி, வாரிசு அரசியலை இந்தியாவில் ஒருத்தர் பொங்கி எழுந்தாருன்னா அது வைகோ தான்.
வாரிசாரத்தில் எதிர்த்து 1993 முழங்கின வைகோ
எங்கே வந்து முடிஞ்சிச்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு 2 திராவிட கட்சிகளும் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு வெளியே வருவார். கூட்டணி இருந்து வந்து மாறி மாறி வைப்பார்.
ஒன்று எச்சா கொடுக்கலாம்.
இன்னைக்கு ஒரே ஒரு சீட்டில் கதை முடிஞ்சிச்சு. ஒரு சீட்டு தானே பிரச்சனை, இந்த ஒரே ஒரு சீட்டு தான் உங்களுக்கு. 10 சீட்டில் ஒரு சீட்டு கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி சண்டை நடக்கும்.
ஆனால் திருச்சி வந்து டிஎம்கே பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதி தானே.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
KNA இருக்கிறாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமலே 2 அமைச்சர்கள் இருக்காங்க, கிட்டத்தட்ட 3 திமுக மாவட்ட செயலர் இருக்காங்க, பயங்கரமாக வேலை பார்க்க போகிறாங்க.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கப்ப ஈஸியாக ஜெயிக்கிற தொகுதி தானே கொடுத்துருக்காங்க.
வைகோவோட விசுவாசத்துக்காக கொடுத்துருப்பாங்க சார், அவ்வளோதான் சார். வைகோ கடைசி தேர்தல் அப்படின்னு சொல்லலாம், வயோதிகத்தை வச்சு சொல்ல முடியும், சரிங்களா? அவர் அப்படி கூட சொல்லி கேட்டிருக்கலாம், சொல்லி கூட கேட்டிருக்கலாம், சொல்லுங்கள். ஆனால் வைகோவையும் துரை வைகோவும் ஒன்றா நம்ம பார்க்க முடியாது சார். அப்புறம் என்ன சார் இருக்குது? வைகோவும் துரை வைகோவும் ஒன்றா? மகனாக இருக்கட்டும், என்ன இப்போ நமக்கு என்ன அதனால்? வைகோவும் துரை வைகோவும் ஒன்றா வச்சு பார்த்துட முடியுமா நம்ம? சொல்லுங்கள். அதே மாதிரி தான் சொல்கிறேன், செத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டேன்னா, செத்தா நீங்கள் வந்து நான் எலெக்ஷனே நிற்க முடியாது. முதல்ல உங்கள் வேட்புமனுவே எடுத்துக்க மாட்டாங்க முதல்ல. இப்போ புரியுதுங்களா? நாவன்மைன்றது வைகோக்குள்ள நாவன்மை வராது. இந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் வைகோ பேச மாட்டார், இந்த மாதிரிலாம் பேச மாட்டார்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.